உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஐயா வாய்வுங்க ஐயா, கேஸுங்க ஐயா, ஒன்றும் முடியலைங்க ஐயா. அண்ட வாய்வுன்னு சொல்கிறாங்க, குடல் வாய்வுன்னு சொல்கிறாங்க, பக்க சூழன்னு சொல்கிறாங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா பண்ணலாம்? அப்படிங்களா ஐயா? மஞ்சள் கயற்சிக்காய பருப்பை நல்ல கால் பங்கு எடுத்து அது கூட மிளகு சேர்த்து பொடி செய்து கழற்சிக்காயை இலை சாத்தில் அரைச்சி சுண்டக்காய் அளவு உருண்டை செய்து அதை 3 வேளை சாப்பிட்டு வாங்க ஐயா. இல்லைன்னா காலையில் மட்டும் சாப்பிட்டு வாங்க ஐயா. அந்த வாய்வு, அந்த வாய்வு, இந்த வாய்வு, எல்லா வாயுவும் போயிருங்க ஐயா. நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.